வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் அருகே கட்டாரபாளையம் பகுதியில் விசாகா பெண்கள் விடுதி உள்ளது. இங்கு 40க்கும் மேற்பட்டோர் தங்கி வருகின்றனர். இன்று அதிகாலை பழைய பிரிட்ஜ் ஒன்று வெடித்து தீப்பற்றியது. அதிகாலை 4:30 மணி அளவில் நடந்த இந்த சம்பவத்தால் பலர் அலறி அடித்து வெளியேறினர். தீ மளமளவென பரவி அப்பகுதி முழுதும் கரும்புகை சூழ்ந்ததால் மூச்சு திணறலும் ஏற்பட்டது. தப்பி வெளியே வந்தவர்கள் தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் கொடுத்தனர். ஸ்பாட்டுக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து உள்ளே சிக்கியவர்களை மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். சோக சம்பவமாக சிகிச்சை பலனின்றி அரசு பள்ளி ஆசிரியை பரிமளம் மற்றும் மற்றொரு ஆசிரியை சரண்யா ஆகியோர் இறந்தனர். 3 பெண்கள் தீக்காயங்களுடன் சிகிச்சையில் உள்ளனர். சம்பவம் குறித்து திடீர் நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்ட வேளாண் பொறியியல் துறை சார்பில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு தொடர்பான மாவட்ட அளவிலான முகாம் சட்ட அமைச்சர் ரகுபதி தலைமையில் நடைபெற்றது. அப்போது திருமாவளவன் நடத்தும் மதுவிலக்கு மாநாடு குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு அமைச்சர் ரகுபதி பதிலளித்தார்.
அதாவது எங்களுடைய நண்பர்கள் யாரும் எங்களை மிரட்ட முடியாது. திமுகவை எந்த கட்சியும் மிரட்ட முடியாது. மிசாவிலேயே நாங்கள் அதை பண்ணி பயப்படாதவங்க. திமுக எந்த அச்சுறுத்தலுக்கோ மிரட்டலுக்கோ பயப்படுகிற கட்சி அல்ல என்பது எல்லோருக்கும் தெரியும். நட்பு அடிப்படையில் தான் நாங்கள் எல்லோரோடு இருப்போமே தவிர எங்களை நம்பி வந்தவர்களை நாங்கள் மோசம் செய்ய மாட்டோம். அவர்களுக்கு உண்மையான நண்பர்களாக இருப்பவர் தான் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். தோழமை கட்சிகளுக்கு உரிய மரியாதையை இந்தியாவிலேயே எந்த கட்சியும் தராத அளவுக்கு தோழமை கட்சிகளுக்கு மரியாதை தருகிற ஒரு முதலமைச்சர், ஒரு கட்சி தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். எனவே யாருடைய மிரட்ட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. மிரட்டலுக்கு நாங்கள் அச்சுறுத்த பயப்பட வேண்டியதும் கிடையாது. அவர் எங்களை மிரட்ட வேண்டியதும் கிடையாது, மிரட்டவும் மாட்டார். அது குண்டர் தடுப்பு சட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் அறிக்கையை பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்கான பரிந்துரையை தருகிறார்கள். அதன் அடிப்படையிலே உள்துறை அதற்கான ஒப்புதலை தருகிறது. அவர்கள் மீது ஏற்கனவே வழக்குகள் இல்லாத யாரையும் குண்டாஸ் ஆக்டில் போடுவது கிடையாது. அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கிறதுடைய அடிப்படையிலே தான் குண்டாஸ் வழக்கு போடப்படுகிறதே தவிர இல்லாதவங்க யாரையும் பிடிச்சி போடவில்லை. முதல் கேஸ் இருக்கவங்க யாரையும் போடலை. ஆனால் இருந்து அப்படி ஏதாவது எங்கேயாவது ஒரு இரண்டு தவறுகள் இருந்த உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருந்தால் நிச்சயமாக நாங்கள் தவறை திருத்திக் கொள்வோமே தவிர நிச்சயமாக நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. யாரையும் வேண்டும் என்று அந்த குண்டா சட்டத்திலே பழிவாங்குவது கிடையாது.
தாம்பரம் மாடம்பாக்கம் பகுதியில் நடந்த திமுக செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் அன்பரசன் பங்கேற்றார். அப்போது விஜய் கட்சி குறித்து வறுத்தெடுத்தார்.
வருவாங்க. அதாவது இந்த கூட்டத்தை போகும்போது இந்த கூட்டத்தை பார்த்தோம்னா மற்ற பேர் நம்ம பின்னாலதான் இருக்கிறாங்க. நாங்க ஏமாத்துறது இல்லை. சும்மா இது ஒரு 6 மாசம் இந்த சினிமா ஓடும். இந்த சினிமா ரெண்டே நாள், 2 நாள் போகல. ஒரு 6 மாசம் ஓடுது. அதுக்கப்புறம் இப்ப டபாவுக்கு உள்ள வைக்க வேண்டியதுதான். தொடர்ந்து ஓடுற ஒரே இயக்கம் நம்ம கட்சி மட்டும்தான். இது 100 நாள் ஓடுற இயக்கம் நம்ம இயக்கம்.
விருதாச்சலம் மங்கலம்பேட்டையில் விநாயகர் சிலை ஊர்வலத்தை துவக்கி வைத்து பாஜக செயலாளர் அஸ்வத்தாமன் சிறப்புரையாற்றினார்.
இந்து பெருமக்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். இந்த சார் ஒரு குழந்தைக்கு மேல எங்களால சொத்து சேர்த்த முடியாது சார், அதனால ஒரு குழந்தையோட நிப்பாட்டிக்கிறோம், அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் இந்த மக்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல கலந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த விஷயத்தை நான் சொன்னதை மனசுல வச்சுக்கணும். நாளைக்கு நம்ம குழந்தைக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இருந்தாதான் அந்த குழந்தை நன்றாக வளர முடியும். அவங்களுக்கு சொத்து எங்க சார் சேர்க்கறது? நாமளா சேர்க்கிறோம், கடவுள் கொடுப்பான். குழந்தைய கொடுக்குற கடவுள் அந்த குழந்தைக்கான சொத்தையும் கொடுப்பான். நீங்க விநாயகர் பெருமான் மேல பாலத்தை போடுங்க. நிறைய குழந்தைகளை வந்து நீங்க வந்து மக்கள் செல்வங்களை இந்த தேசத்திற்காக, இந்த தேசத்தினுடைய பணிக்காக அர்ப்பணியுங்கள் என்று சொல்லி.
கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. சபை உருவாக பார்வதிபுரம் கிராம மக்கள் 106 ஏக்கர் நிலத்தை வள்ளலாருக்கு தானமாக கொடுத்தனர். இதில் சத்தியஞான சபை, தர்மசாலை உள்ளிட்டவை அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு இங்கு 100 கோடி ரூபாய் மதிப்பில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க அடிக்கல் நாட்டியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். கடலூரில் ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டு அதில் சர்வதேச மையத்தை அமைக்க வேண்டும் என கோரி பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக பிஜேபி மாநில நிர்வாகி வினோத் ராகவேந்திரன் மற்றும் விழுப்புரம் சமூக ஆர்வலர் தமிழ் வேங்கை ஆகியோர் ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்தனர். இம்மனு நீதிபதி சுரேஷ்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. கடலூர் கலெக்டர் விசாரணை நடத்தி செப்டம்பர் 12 விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் 34 ஏக்கர் ஆக்கிரமிப்பு நிலம் யார் பெயரில் உள்ளது என்ற விவரம் மற்றும் பாதுகாப்பு கருதி பெருவெளிக்குள் தோண்டப்பட்ட குழிகளை உடனே மூட உத்தரவிட வேண்டுமென ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தனர். விசாரணை நடத்திய நீதிபதி சுரேஷ்குமார் பெருவெளிக்குள் தோண்டப்பட்ட குழிகளை சுற்றிலும் உடனடியாக வேலி அமைக்க உத்தரவிட்டார். இதையடுத்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பெருவெளிக்குள் தோண்டப்பட்ட ஆபத்து குழிகளை சுற்றிலும் வேலி அமைக்கும் பணி தீவிரமாக நடக்கிறது.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலை சுற்றிலும் 1 கிலோமீட்டர் சுற்றளவில் 9 மீட்டர் உயரத்திற்கு மேல் கட்டுமானங்கள் மேற்கொள்ளக்கூடாது. இது கடற்கரை மேலாண்மை திட்டம் மற்றும் ஒழுங்குமுறை மண்டல விதிகள் படி வரையறுக்கப்பட்டுள்ளது. ஆனால் கோயிலை சுற்றிலும் விதிமீறி உயரமான ஆக்கிரமிப்பு கட்டடங்கள் உள்ளன. இங்கு ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை ஆய்வு செய்ய குழு அமைக்க வேண்டும். அவற்றை அகற்ற தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என திருச்செந்தூர் செந்தில் ராஜேஷ் ஹைகோர்ட் மதுரை கிளையில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு பொறுப்பு தலைமை நீதிபதி டி. கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி முகமது ஷஃபிக் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. திருச்செந்தூரில் அங்கீகாரமற்ற கட்டடங்களை அகற்ற நகராட்சி நிர்வாகம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அங்கீகாரமற்ற கட்டுமானங்களை விரைவில் அகற்ற தேவையான நடவடிக்கையை திருச்செந்தூர் நகராட்சி கமிஷனர் 4 மாதங்களுக்குள் மேற்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டனர்.
அமெரிக்காவைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஜோஸ். இவர் Rickshaw Run India the Adventures என்ற அமைப்பை தொடங்கினார். இந்த அமைப்பின் மூலம் 2 வாரங்களில் 2500 கிலோமீட்டர் தூரம் ஆட்டோவில் பயணம் செய்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு செய்ய முடிவு செய்தார். இதன்படி 210 பேர் கொண்ட சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தலா 3 பேர் என 70 ஆட்டோக்களில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கேரள மாநிலம் கொச்சியில் துவக்கினார். இக்குழுவினர் பல மாநிலங்கள் வழியாக சென்று ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மேரில் வரும் செப்டம்பர் 25ஆம் தேதி விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முடிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளனர். புவி வெப்பமடைதல், வனவிலங்கு பாதுகாப்பு, பிளாஸ்டிக் தவிர்த்தல், மரம் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாத்தல் உள்ளிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இதன் நோக்கம் என்கிறார் Rickshaw Run India the Adventurers ஒருங்கிணைப்பாளர் ஜோஷ்.
Hi everyone, we're coming from the United States of America, from sunny California. We flew into Kochi. We're going to be riding in the rickshaw race event, going from Kochi to Jaisalmer, 2,500 kilometers and a glorified rust bucket of a lawnmower. So it's the adventurous rickshaw run. I hope to see you all there in 2025.
Purpose of this ride?
The purpose of this trip is we're here to raise money for Cool Earth, to keep the plastic and the trees and the environment rich and safe for the next generation.
How many rickshaws and how many persons are traveling?
Oh gosh, there's 70 rickshaws in this event, and I think there's somewhere right around a total of 150 different drivers.